அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா. விஷாந்த். நான் ஆனந்த வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு அந்தாதி. அந்தத்தை ஆதியாக கொண்டு அமையும் சொற்கள் அந்தாதி சொற்கள் எனப்படும். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் முதல். ஒரு அடியில் இறுதி எழுத்தோ சொல்லோ வாக்கியமோ அடுத்த அடியின் முதல் எழுத்தாக சொல்லாக வாக்கியமாக அமைவது அந்தாதி எனப்படும். இப்போ அந்தாதி வார்த்தைகளிலிருந்து சிலவற்றை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அத்தி, தி திருப்பு, பு புகழ்ச்சி, சி சிரிப்பு, பு புன்னகை, கை கைபேசி, சி சிறப்பு, பு புரவி, வி வியப்பு, பு புளிப்பு, பு புரட்டாசி, சி சிறகு, கு குடகு, கு குறத்தி, தி திருச்சி, சி சிலம்பு, பு புதல்வி, வி வினா. நன்றி, வணக்கம்.